ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க. ஏ ஆசை உனக்கு வைக்கிறேன்டா பூசே.
நான் ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
நான் ஊருக்கு சேவை செய்ய உத்தமான கோமாளி வந்தேனுங்க.
ஊருக்கு சேவை செய்ய உத்தம கோமாளி வந்தேனுங்க.
நான் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நான் சிரிக்க வைக்க நல்லா சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க உங்களை சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
நான் சிரிக்க வைக்க சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க உங்களை சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
நான் ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
நான் ஊருக்கு சேவை செய்ய உத்தமன கோமாளி வந்தேனுங்க.
ஏறப்ப பரப்ப பாரி இப்ப பரப்ப பாரப்ப பரப்ப பாரி இப்ப பாரி பப்பா
நான் ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
வந்தேனுங்க.
அருமை அருமை. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு விஷயம்.
தம்பி ஆசை
அருமையா அதை படிச்சிருங்க.
We Ramar driver 100 Purasankulam Muthuramalingam ஐயா, முத்துராமலிங்கம் பிராய்லர் கடை. அண்ணே என்னண்ணே குளம்? வேப்பங்குளமா? வேப்பங்குளம் அவர்கள் சார்பாக எனக்காக அன்பளிப்பு கொடுத்த எனது அன்பன் அன்னார் அவர்களுக்கு நன்றி நன்றினே. இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அன்பு தம்பி ஆசை அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
பொன்னாடை போத்தி கௌரவித்த விழா கமிட்டியாளர்கள் அனைவர்களுக்கும் எனது சார்பாகவும் நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி காந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். பல பரவாயில்ல, எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு பப்புன்னு உள்ளே போயிட்டாரு, அடுத்து பொம்பளை பிள்ளை வந்துடும், எப்படியாவது பொம்பளை பிள்ளை தூக்குறதை பார்த்துட்டு போயிடலாம்னு. காலத்தேன் காலை கையை தூக்கி ஆடுறதேன்
நான் கூட பொம்பளை புள்ள தான் வருதுன்னு நினைச்சேன், நீ வந்து நிற்கிறியாடா?
பொசு பொசுன்னு இருக்குமே, அதான் பொசு பொசுன்னு இருக்குமே, எதுக்குடா வந்தேன் பாய் பாய்.
அப்படித்தான்டா இருக்கு.
சில பேர் அவங்க நினைக்கிறாங்க இல்லையோ, நம்ம ஆளுங்க என்ன நினச்சிட்டு இருப்பீங்களே. அங்கே வர ஒருத்தர் வாயை பொழந்துட்டு
ஆசை ஆசை, இந்த சுமதி எப்படா வெளியில வரும்?
எப்படா புள்ள வரும்னு. அண்ணே அந்த புள்ள அப்போ தான் டவுச்சர் மாட்டிகிட்டு இருக்குதுண்ணே. அம்மா அடுத்த புள்ள என்ன அப்போ நான் கேமரா போட்டால் கொண்டு வரட்டும்.
நான் பார்க்கவே இல்லை.
அருமையான ஒரு கூட்டம், கூட்டம் தான் ரொம்ப கொள்ள கூட்டமாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. கொள்ள கூட்டம்னா அந்த கொள்ள கூட்டம் இல்லைங்க, இன்னைக்கு மனதை கொல்லக்கூட கூட்டம், அருமையான ஒரு கூட்டம், ரொம்ப சிறப்பாக இருக்குது, அருமையான ஒரு கூட்டம். ஏன்னா ஒரு நாடகத்தை முக்கியத்துவம் மூணு விஷயம் முக்கியத்துவமான தேவை. ஒன்று ஒளி ஒளி சிறப்பாக இருக்கணும், அருமையான ஒளி ஒளி. ரெண்டாவது பக்க மேளங்கள் சிறப்பாக இருக்கணும். ஏன்னா மூணாவது என்னைக்குமே இவங்க சிறப்பாக இருக்கணும். மூன்றுமே இன்னைக்கு நிறைஞ்சு உட்காந்துருக்கிறாங்க. அருமையான ஒரு கூட்டம், ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்த புள்ள மூணு புள்ள இன்னைக்கு 1க்கு 3 வந்துருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
1க்கு 3.
1க்கு 3 3 ஆடி தீபாவளி தள்ளுபடி மாதிரிதான், அடுத்து பொங்கல் தள்ளுபடி தான், எல்லாமே சிறப்பாக வந்திருக்கு. அடுத்த பிள்ளை வந்துருவாங்க. இப்போதான் ஒவ்வொரு பிள்ளையும் எடுத்து ஒன்றா மாட்டிக்கிட்டு இருக்குதுங்க.
அடுத்து வந்துருவாங்க. உலகத்தில் உண்மையாலுமே சொல்கிறேன், என்னைக்குமே பதில் அம்மனை வணங்கிட்டு அதுக்கு மேலே கதையை விடிய விடிய போட்டு நீங்க ரொம்ப சிறப்பாக.
தம்பி மாட்டிட்டு வருங்களா மாட்டாம வருங்களாடா?
உனக்கு எப்படி வந்தால் பிரச்சனை இல்லைங்கிற. இன்னைக்கு மாட்டாம தான் வரும் எல்லாமே. அதுதான் ஒரு புள்ள நிற்கும் அங்கேருந்து வந்துருக்குது பாரு, உங்க குள்ளு குள்ளுக்குன்னு மாட்டாம தான் வருவா, கிட்டு கிட்டுக்குன்னு பாரு இன்னைக்கு.
ஆத்து
அப்புறம் மல்ல மல்லன்னு அம்மா, அப்புறம் மொல்ல மொல்லன்னு காலையில் அம்மா தான் அவங்க.
அம்மா எம்மா எம்மா
அப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஹலோ ஹலோ, அருமையான ஒலி ஒலி சிறந்த முறையில் ஒலி ஒலி அமைத்துக் கொண்டிருப்பது எங்களுக்கு சிறந்த முறையாக அன்புள்ளமாகிய அன்பு உலகத்துக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கமில்ல. யூடியூப் சேனல் அமைத்துக் கொண்டிருக்கும் அத்தனை அன்புள்ளதற்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் வணக்கமில்ல. ஏன்னா ஒரு நாடகக்கலை உண்மையாலுமே நாடகக்கலை இவ்வளவு தூரம் மேன்மேல வளர்றதுக்கு காரணம் முதல்ல பல ரசிகர்களையும் உண்மையாலுமே நாடகக்கலையில. ஏன்னா முன்னாடி எல்லாம் ஒரு நாடகத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுக்க சங்கத்துக்கு வருவாங்க, இல்லைன்னா நாடக அமைப்பாளர் எங்கே இருக்காங்களோ தேடி வந்து கொடுப்பாங்க.
ஆமாப்பா, ஆமா ராசா.
ஆனால் இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
எப்படி
செல்லை தட்டு ஒரு தட்டு தட்டினா போதும், யூடியூப்ல தட்டினாங்கன்னு வச்சுக்க, இந்த அவங்கள போடு இந்த அவங்கள போடு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. எல்லாம் செல்லுலேயே முடிஞ்சு போச்சு. எல்லாமே செல்லுலேயே அவங்கள போடு இவங்கள போடு எல்லாம் எல்லாம் கூகுள் பே ஃபேஸ்புக் எல்லாம் அதுலேயே முடிஞ்சு போச்சு.
ஆமாப்பா.
என்ன சிரமம் இல்லாத போச்சு. உலகம் அந்த அளவுக்கு மாறிடுச்சு. நம்ம தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் உலகம் மாறி போச்சு உலகம் மாறி போச்சுங்கிறோம். உலகமெல்லாம் மாற கிடையாது. தமிழ்நாட்டில் உண்மையாலுமே இன்னைக்கு நாகரிகம் மாறிடுச்சு. நாகரிகம் மாற மாற நம்மளும் மாறிக்க வேண்டியது அவ்வளவு வித்தியாசம் இருக்கணும். அதனால அம்மனுக்கு அம்மன் கோயில், அம்மன் கோவில் கிழக்காலே, அம்மன் கோவில் கிழக்காலே, அன்னவர்கள் மேற்காலே, நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி. அடியே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி, அடியே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி.
ஏ தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன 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 தனனா.
அங்காளகம்மனுக்கு அருகில பொங்க வைப்பாம், அங்காளகம்மனுக்கு
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா
ஆயிரம் பாட்டு கவா அடி எடுத்து தொடுப்பாளே,
ஆயிரம் பாட்டுக்காக அடி எடுத்து கொடுப்பாளே.
சிங்காரகம்மனுக்கு சித்திரையில் வடம் முடிச்சா, சிங்காரகம்மனுக்கு சித்திரையில் வடம் முடிச்சா, சங்கீதம் அடிக்க சொல்லி சாரி கபம் கொடுப்பாளே.
அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா அம்மன் கோயில் கிழக்காலே
அன்னவர்கள் மேற்காலே
நம்ம ஒரு நடுவாளே நிக்கிதடி அடியே.
நம்மளை கண்டு சொக்குதடி. தூக்கணாங்குருவிகெல்லாம் நாடறிஞ்ச பாசையிலே, தூக்கணாங்குருவிகெல்லாம்
தூக்கணாங்குருவி எல்லாம் நாடறிஞ்ச பாசையிலே,
மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசிடுமே,
மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே,
மடைய திறந்து விட்டா மழை தண்ணி பெருகி வரும்,
மடைய திறந்து விட்டா மழை தண்ணி பெருகி வரும்.
கருத்திருக்கு மஞ்ச காணி விளைஞ்சு வரும்.
அம்மன் கோயில் கிழக்காலே
அண்ண வயல் வேர்க்காலே
நம்ம ஒரு நடுவாடே நிக்கிதடி அடியே நாடு சொல்ல நம்மளை கண்டு சொக்குதடி சொக்குதடி நாடு சொல்ல நம்மளை கண்டு சொக்குதடி.
நாட்டு சர நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டு சர நம்மளை கண்டு சொக்குதடி. படிக்கிறனே, உலகமே இன்னைக்கு நாகரிகம் மாறி போச்சு, நாகரிகம் மாறி போச்சுங்கிறோம். நாகரிகம் எந்த அளவுக்கு மாறிச்சுங்கிறிய? உண்மையாலுமே உலகத்தை கொண்டாந்து எல்லாம் எந்த அளவுக்கு கையில் அடக்குனாங்களோ உண்மையாலுமே எல்லாமே உலகம் மாறி போச்சு.
என்ன சொல்றீங்க?
உலகமே கையளவு தாங்க.
இல்ல புரியல, எப்படி கையிலடா? இல்ல எப்படி
உலகமே இன்னைக்கு இந்த கையில தான் இருக்குது. உலகமே உம்பிட்டு தான் உலகமே, உம்பிட்டு தான் உலகமே இருக்குது.
இந்த கையில எங்க இருக்கு உலகம்?
How do you do?
No to you. ஏன்னா உலகமே அந்த கையை நான் தப்பா எடுத்தக்கூடாதுங்க. உலகமே இன்னைக்கு செல்போனு தான். ஏன்னா இந்த செல்போன்ல ஏகப்பட்ட விளைவுகள் இருக்குதுங்க. ஏன்னா இன்னைக்கு செல்போனால வாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. உண்மையாலுமே இன்னைக்கு பெற்றோர்கள்லாம் ஏகப்பட்டவர் பிள்ளை பெற்றவங்களாம் உட்காந்துருக்கிறிய. ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு படிக்க போகிற பிள்ளைகளுக்கு ரொம்ப நேரம் செல்போனை தயவு செய்து கொடுக்காதீங்க. ஏன்னா ரொம்ப நேரம் செல்போனை கொடுத்து இங்கே நாடகம் நடந்துக்குது. நான் சொன்னோன்னு ஒருத்தர் மூடுறேன், அப்போ தான் கப்பக்கன் மூடுறாயா ஒருத்தன், அப்போ தான் அங்கிட்ட அப்படியே டவுன்லோட் பண்ணுறான் பாரு. ஏன்னா உலகமே இன்னைக்கு செல்போன் உலகமாகி போச்சு. இந்த செல்போனில் ரெண்டு வகையான போன் இருக்குது.
என்னது அது?
ஒன்று ஆம்பளை போன் ஒன்று, இன்னொன்று பொம்பளை போன் ஒன்று.
மேடை போட்டிருக்காங்க, மைக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசலாமா?
என்ன ஏங்க
ஆம்பளை போனு பொம்பளை போனு எப்படிங்க போனை வச்சு கண்டுபிடிப்பீங்க?
ரெண்டு போன் இருக்குதுங்க.
எப்படி சொல்றீங்க?
எப்படி தெரியுமா? ஆம்பளை பொண்ணா பட்டன் போகணும், போட்டு அமைஞ்சிக்கிட்டே கிடக்கணும், அமுக்குனா தான் வேலை செய்யும். ஆனா பொம்பளை பொண்ணு என்ன தெரியுமா?
அது எப்படிப்பா
பொம்பளை பொண்ணா டச் போனு போட்டு தடவிட்டே கிடக்கணும்.
பெரிய கண்டுபிடிப்பியா?
தடவு தடவத்தான் அது வேலை செய்யும்.
யாரும் இதை சொன்னது இல்லையா?
தம்பி?
ஓய்,
அந்த செல்லை ரொம்ப நேரம் தடவணுமா?
ரொம்ப நேரம் தடவுனா தான் வேலை செய்யும்.
செல்லு வெடிச்சிடாது.
செல்லு விடைச்சு அடுத்த டிஸ்பிளே இன்னொன்று போட்டுக்கலாம்ல. எதுக்கு அப்புறம் வச்சிருக்கிறாங்க? ஏன்னா இன்னைக்கு செல்போன்னால வாழ்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா நாட்டுக்காக உண்மையாலுமே சொல்றேன், இன்னைக்கு நாட்டுக்காக எத்தனையோ தியாகிகள், எத்தனையோ பெரிய தலைமுறைகள் எவ்வளவோ நாட்டுக்காக சுதந்திரத்தை வாங்கி கொடுத்து போயிருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க பண்ற வேலை இருக்குது. அதில் இந்த செல்போனில் பாருங்க, இந்த ஒரு கேம் ஒன்று இருக்குது தெரியுமாங்களா?
என்ன கேமுப்பா?
அது என்ன கேமையா தம்பி? இங்கே வாரியா எவ்வளோ வித்தியா?
PUBG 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 PUBG.
பச்சியா பப்சியா? PUBG free fire கேமா? அந்த ஃப்ரீ ஃபயர் கேமு விளையாடுறதெல்லாம் பெருசு இல்லை. அதில் ஒரு 4 பேர் உட்காந்து சேர்ந்துக்கிறாங்க, 4 பேர் வட்டம் போட்டு உட்காந்துக்கிறாங்க. அதில் கத்துற கம்ப்யூட்டர் கூட அந்த பாடுபடாது. இவங்க கை வர்ற பாட பார்க்கணும். டேங்க அப்பா எப்படிங்கிறிய?
எப்படி
அதில் எப்படி தெரியுமா? அவங்க கத்துற கத்த நம்மளுக்கு இங்கே அடி வைத்த பிழுக்குங்குது.
எப்படா தம்பி?
எப்படி தெரியுமா? அல்லோங்கிற மட்டும் எப்படிங்க போட்டு கை போட்டு அடா டேய் சுடா டேய் புறா புறா அடா சுடா புறா புறா அடா அங்கே போற சுடா சுடா சுடா. அவங்க கத்துற கத்து நம்மளுக்கே பக்கத்தில் உட்காந்துலாம் அப்படியே விடுக்கு விடுக்குங்குது. ஏன்னா இன்னைக்கு உலகமே அந்த அளவுக்கு மாறி போச்சு. உலகம் மாறலாம், எது வேணாலும் மாறலாம், காலம் மாறலாம், கிரகம் மாறலாம். உண்மையாலுமே தமிழ்நாட்டில் நாகரிகம் மாறக்கூடாது. நாகரிகம் மாறுச்சுன்னு வச்சுக்க எல்லாமே கெட்டு குட்டிச்சரா போயிடும். அக்கானா அக்காவா இருக்கணும், தம்பினா தம்பி இருக்கணும், தங்கச்சினா தங்கச்சியா இருக்கணும், மாமானா மாமானா இருக்கணும். எல்லாம் மாறுச்சு, அப்புறம் எல்லாமே மாறி போயிடும். எல்லாம் நாகரிகம் மாறிச்சு, நாகரிகம் மாறிச்சுங்கிறோம். ஏன்னா முன்னையெல்லாம் இன்னைக்கு தான் பெண்கள் கூட்டம்னு ஒன்று என்ன ஆத்தாலும் ஒன்றை கூட வரும்போதெல்லாம் பார்த்தா உட்காந்து எல்லாம் வட்ட கும்பி ரெட்டை கும்பிலாம் அடிச்சாங்க. இப்போதான் நம்ம தலைமுறை தான் வரிசையாக உட்காந்துருக்குது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அருமை அருமை அருமை. ஏன்னா உலகத்துல எது வேணாலும் மறக்கலாம். உலகத்துல ஏன்னா ஒரு மனிதனா பிறக்கிறது முக்கியம் கிடையாது. ஒரு மனிதனா பிறந்த முடிச்சுக்க ஒண்ணு 4 வேத்த வளர்க்கணும், இல்ல 4 வேத்த கெடுக்கணும்.
சரி, கெடுக்கணும். அது என்ன தம்பி, 4 பேர்த்த வளர்க்கணும் 4 பேர்த்த கெடுக்கணும்னா என்னன்னு?
ஒரு மனிதனா பிறந்த அதுதான். ஆமா, மனிதனா பிறந்த அதுதான். இன்னைக்கு மனித பிறப்பு எடுக்கிறதுலாம் முக்கியம் கிடையாது.
ஆ
ஒண்ணு 4 பேர்த்த வளர்க்க, 4 பேர்த்த கெடுக்கணும்.
சரி.
மனித பிறப்பு உலகத்துல எது வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம்.
ஆ
ஏன்னா உலகத்துல எது வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம். பெத்த தாயை விலை கொடுத்து வாங்க முடியுமா?
வாங்க முடியாதா தம்பி?
உலகத்துல எது வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம். உலகத்துல பெத்த தாயை மட்டும். ஏன்னா உலகத்துல முதல் தெய்வம் நம்மளுக்கு யாரு? 10 மாசம் சுமந்து பார்த்த தாய் ஒண்ணுதான். தாய்க்கு எதுக்குமே நிகழ ஈடாக முடியாது. அதனால 10 மாசம் சுமந்து பார்த்த தாய்க்கு நம்மளை சுமந்ததும் ஒரு பெண்ணு, சுமந்தது ஒரு பூமாதேவி, அது ஒரு பெண்ணு. ரெண்டுக்குமே சிறப்பாக இணையா இருக்கணும். என்னைக்குமே பெத்த தாயை மறந்தவே புத்துக்கு சமர்ப்பணமாக பெத்த தாயை மறக்கக்கூடாது. ஏன்னா உலகத்தில் இன்னைக்கு ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு மாதிரி கும்பிடுவாங்க. இப்போ ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதம் வந்துட்டு இருக்குது. இப்போ ஐப்பசி மாதம், அடுத்து வந்தால் கார்த்திகை மாதம், ஒவ்வொரு சாமி கும்பிட்டு கும்பிடுவாங்க. ஆனால் ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு நாம வச்சு கும்பிடுவாங்க தெரியுங்களா? இப்போ கார்த்திகை மாதம்னா மார்கழி மாதம்னா ஒவ்வொரு சாமி கும்பிடுவாங்கல்ல. கார்த்திகை மாசம்னா சபரிமலைக்கு மாலை போடுவாங்க. ஆனா சபரிமலைக்கு மாலை போடும்போது எப்படி தெரியுமா சாமி கும்பிடுவாங்க? ரொம்ப ஆரவாரமா கும்பிடுவாங்க.
எப்படிப்பா?
48 நாள் விரதம் இருந்து நெய் தங்க எடுத்து இருமுடி கட்டி நெய் தங்க அப்படியே தலையில தூக்கி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்க, சாமியை பார்க்கணும் ரொம்ப பக்தி பரவசத்தோட கும்பிடுவாங்க.
ஆ ஆ எப்படி?
கார்த்திகை மாதம் சபரிமலை ஐயப்பன் எப்படிங்கிறிய?
ஆ
அரியோன் சாமியே
சரவணையப்போ.
அப்பா.
சேங்க அப்பா, சபரிமலையே போயிட்டு வந்தாச்சுங்க.
ஆமாப்பா.
இது வந்து சபரிமலைக்கு போகும்போது இப்ப அதே இப்ப சமயபுரத்து போறாங்க.
ஆ ஆ
ஆனா சமயபுரத்து போகும்போது பார்க்கணும், நம்ம ஆளுங்க வட்ட கும்மி ரெட்ட கும்மி போட்டு சும்மா சல்லக்கு சல்லக்குன்னு கும்மி ஆட்டம்னா கோலாட்டம் எப்படிங்கிறிய?
எப்படி? ஆ
சமயபுரத்து போகும்போது எப்படி தெரியுமா? அவ கிளம்பிட்டாளா ஆத்த கிளம்பிட்டாளா, கிழக்கு வாத சன்னதியில் கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசனை விட்டு கிளம்பிட்டாளா.
அவ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாத சன்னதியில் கிளம்பிட்டாளா. இது வந்து சமயபுரத்துக்கு போகும்போது இப்ப இதே எல்லா கோயிலுக்கும் ஒவ்வொரு மாதிரி போவாங்கல்ல. ஆனா அதே மாதிரி பாருங்க, இந்த பழனிமலைக்கு போகும்போது பார்த்திருக்கிறீங்களா?
பழனிக்கா?
பழனிக்கு போகும்போது பழனிக்கு இளைஞக்கா எடுத்துட்டு போவாங்க.
ஆ
3 நாள் பயணம், 4 நாள் பயணம், 5 நாள் பயணம் போவாங்க. அதுல இந்த முதல் நாள் வீட்டுல கிளம்புற அன்றைக்கு பார்த்தா முடிச்சுக்க, பழனிமலைக்கு காவடித்துட்டு போகும்போது பார்த்தோம்னா ரொம்ப சாமியை ரொம்ப பத்தி பரவசத்தோட கும்பிட்டு போவாங்க. முதல் நாள் வீட்டுல கிளம்புற அன்றைக்கு பார்த்திருக்கிறீங்களா? ரொம்ப ஆறு ஒருத்தர போவாங்க.
எப்படி?
நீங்க முதல் வருஷம் மாலை போட்டுக்கணும்னு வச்சுக்க, நாளை சொந்தம் வந்து சொல்லி அனுப்பிச்சிருப்பேன், இது மாதிரி முதல் வருஷம் மாலை போட்டிருக்கிறேன், எனக்கு தென்னூர் கொடுத்துட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு போங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ சரி. ஆ சரி.
அவங்களும் சொன்ன பட்சத்துக்கு ஒரு மாலை ஒன்று கை ஒன்று வந்திருப்பாங்க.
ஆ
வீட்டுல முதல் நாள் கிளம்புற அன்றைக்கு மாலையை பார்த்தோம்னா சும்மா கழுத்துல விழுக விழுக தாரதப்பட்ட வாசிக்க வாசிக்க அப்படியே சும்மா அப்படியே சாமி கிட்டு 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 வந்து இறங்கும்.
ஆ
எப்படிங்கிறீங்க? முதல் நாள் கிளம்புற அன்றைக்கு கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, முருகனுக்கு, ரோஹரா ரோஹரா
எப்படி? அரோகரா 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 அரோரா. யார்ப்பா அது? ஆகா, சாமி வந்து என்ன சாமி அடிச்ச தம்பிக்கு சாமி வந்துருச்சே. மாமா பிடிக்காமா? யார்ப்பா அது? வந்திருக்குது யார்ப்பா?
அப்பா இந்த இருக்கிறது யார் தெரியுமாப்பா?
வந்திருக்குது யார்ப்பா? யாருப்பா?
நான் தான் உங்க அக்கா புருஷன்.
அப்பா எந்த குத்த என்னது உக்கா புருஷனா? என்னண்ணே இது?
சாமி மலையேறிச்சுங்க. இது வந்து வீட்டில் கிளம்புற முதல் நாள் அன்னைக்கு தான். அதே ரெண்டாவது நாள் பார்த்துன்னு வச்சுக்க, அந்த அந்த ஒரு 100 கிலோமீட்டர் பக்கத்தில் போயிடுவாங்க. சாமி எப்படிங்கிறிய கொஞ்சம் அப்படியே பேட்டு கொஞ்சம் வீக்க ஆரம்பிச்சு சுணக்காம ஆரம்பிச்சிடும்.
எப்படி?
அப்போதைக்கு சாமி எப்படி தெரியுமா கும்பிடுவாங்க? எப்படி தெரியுமா? ரெண்டாவது நாள் கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு அரவரா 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 அரவரா.
அரோகரா அரோரா அரோரா அரோகரா அரோரா அரோ அரோ அரோ.
அவ்வளவுதான். இது வந்து ரெண்டாவது நாள். இந்த மூணாவது நாள் அந்த அந்த பக்கத்தில் கணக்கம்பட்டி பக்கத்தில் போயிடுவாங்க. அங்கேருந்து பார்ப்பாங்க பழனிமலை ஆண்டவன் கண்ணுக்கு தெரிஞ்சோடனே இங்கேருந்து ஏறுவோமா இல்லை ஏறத்தே மாட்டோமா இல்லை இப்படியே ஒரு மொட்டையை போட்டு இப்படியே வீட்டுக்கு போயிடுவோமா, இந்த கலப்பு திறமை இருக்கு எப்படிங்கிற. மூணாவது நாள் சாமி எப்படி கும்பிடுவாங்க இங்கேருந்து போறவங்க?
எப்படி?
மூணாவது நாள் கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இந்த இவளனுக்கு, இந்த அவளனுக்கு, காலையில எவளனுக்கு.
அரோகரா அரோகரா என்னது?
இல்லைங்க, இங்க இருந்து பழனிமலைக்கு எதுக்கு போறாங்க? பழனிமலைக்கு ஃபேமஸ் என்ன?
பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தம்.
ஆமா, நக்கணும்.
பஞ்சாமிர்தத்தை வாங்கி என்ன செய்யணும்? அதே மாதிரிதான் பஞ்சாமிர்தத்தை வாங்கி இவங்க சேர்ந்து நக்கிறது இல்லாம கொண்டாந்து ஊரே சேர்ந்து நக்க விடுவாங்க பாரு. ஆனா உண்மையாலுமே இன்னைக்கு எப்படிலாம் இருக்குது உலகத்துல தான் மறக்கலாம், பெத்த தாயை மறக்க முடியாது. பெத்த தாய்க்கு சரிப்பட்டாக அடுத்த ஆள் தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். அதனால 10 மாசம். ஹலோ ஹலோ 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, உன் அன்புக்கு முன்னால இந்த ஆகாயம் சும்மா, உன் அன்புக்கு முன்னால இந்த ஆகாயம் சும்மா. எறும்பு கண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சொறு ஊட்டி வளர்த்த அம்மா, உன் அன்புக்கு முன்னால இந்த ஆகாயம் சும்மா, உன் அன்புக்கு முன்னால இந்த ஆகாயம் சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து வெத்தி எடுத்த அம்மாவோ வாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஒத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாயம் சும்மா, ஓ அன்புக்கு முன்னால ஆகாயம் சும்மா. ஆள் காட்டி விரல பொடிச்சு ஆக்கங்கா சொல்லி கொடுத்தேன், அண்ணால கூல குடிச்சு நெல்லு சொறு பொங்கி கொடுத்தேன்.
ஆக்காட்டி வரல பிடிச்சி அக்காங்கா சொல்லி கொடுத்த அன்னாடங்கூல குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆள் காட்டி விரல பொடிச்சு ஆக்கங்கா சொல்லி கொடுத்தேன், அண்ணால கூல குடிச்சு நெல்லு சொறு பொங்கி கொடுத்தேன். களவட்டி நடவு நட்டி கால் சட்டை தச்சு கொடுத்தேன், சிறுவடை சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நான் அங்கமே பதறி நிற்பேன்,
அம்மா ஆ, ஆ, ஆ.
கொஞ்ச நேரம் காணல நான் அங்கமே பதறி நிற்பேன். என் புள்ள கலெக்டருன்னு 8 ஊரு சொல்லி வச்சேன், தாலிக வித்து கூட தாயன் என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால இந்த திருநீரும் சும்மா, ஓ காலடி மண்ணுக்கு முன்னால இந்த திருநீரும் சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மாவோ, அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
குடிகரகப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்ட கோபுரமான அவசர கொடுமைய தாங்கிக்கிட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரமான ஓசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
குடிகாரகப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்ட கோபுரமான அவசர கொடுமைய தாங்கிக்கிட்ட. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனும் பட்ட நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்ட. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனும் பட்ட அத்தனை நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்ட.
பட்டதும் போதும் பாதியிலே உசிர விட்டு
முன்னா ஏ அம்மா வட்டதும் போதும் முன்னா பாதையில உசுர விட்டேன்.
அம்மா. வட்டு தொட்டு கட்டில உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டு
ஆறார சொன்ன வாக்கி
அரிசி போட வச்சு புட்டு பனிக்குடத்தை சுமந்த என்ன கூட
உடைக்க வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கே இந்த பாவி மக சும்மா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ
ஆரிராரிரோ ஆரிராரிரோ
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ.
ஆரிரோ.